கைதியாக கப்பலே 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 கைதியாக கப்பலே. புயலின் நடுவிலே வார்த்தை வந்ததா தினம் கொண்டா. கைதியாக கப்பலேறி செயல்பட்டான். கைதியாக கப்பலேறி கேப்டனாக செயல்பட்டான். நேற்றையிலிருந்து கர்த்தர் இருக்கிற நிலைமையிலே இருந்துட மாட்டேன் அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இருக்கிற நிலைமையிலே இருந்துட மாட்டேன், இருக்கிற நிலைமையிலே இருந்துட மாட்டேன்றத கர்த்தர் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறத என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இருக்கிற நிலைமையிலே இருந்துட மாட்டேன், இருக்கிற நிலைமையிலே இருந்துட மாட்டேன். பவுல் எப்படி கப்பல் ஏறும்போது என்னவா இருந்தாருன்னா ஒரு கைதியாக என்ன செய்யறார், கப்பல்ல பயணிக்கிறார். ரோமாபுரியில ஒரு தண்டனைக்காக என்ன செய்யறாருன்னா அது போகிறார். ஆனா முடிவு எப்படி இருக்குன்னா, அந்த கைதியான நிலைமை கொஞ்ச நேரத்துல மாறி, கொஞ்ச நாட்கள்ல அது மாறி, அது என்னவா மாறுதுன்னா ஒரு பெரிய தலைவனாக, அந்த கப்பலையே காப்பாற்றக்கூடியவனாக, அந்த கப்பலை இருக்கிறவங்களையே காப்பாற்றக்கூடியவர்களாக என்ன செய்யுதுன்னா அது மாற்றுகிறது. அப்போது நடவடிக்கை புத்தகம் 26ஆம் அதிகாரத்துல ஒரு கப்பல் யாத்திரை துவங்குகிறது. 27வது அதிகாரத்துல ஒரு அதிகாரத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஒரு பெரிய செய்தியாக சின்ன கருத்து மட்டும் சொல்லி முடிக்கிறேன். பெரிய காரியமாக அல்ல, ஒரு சின்ன காரியமாக சொல்லி என்று முடிக்க வேண்டும். அவன் இருக்கிற நிலைமையிலே நாம் என்ன செய்ய விரும்புகிற ஆண்டவர் நீடித்திருக்க வைக்க விரும்புகிறார். அவன் இருக்கிற நிலைமையில நீடித்து இருக்க வைக்க விரும்புகிறார். அவருடைய ஆரம்ப நிலை என்ன? ஒரு கைதியாக என்ன செய்யறா அப்படி பயணத்தை ஆரம்பிக்கிறார். அந்த 26, 27ல கைதியாக ஒரு பயணம் ஆரம்பிக்கிறது. அந்த 27 வரும்போது 27வது வசனம் பாருங்க, 27வது வசனம் பாருங்க, 23ல கூட பார்க்கலாம்.
ஏனென்றால்
22ல இருந்து ஆகிலும்
திடமனதாய் இருங்கள் என்று
திடமனதாய் இருங்கள் என்று
இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன்.
இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன்.
கப்பல் சேதமே அல்லாமல்
கப்பல் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது.
உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது. ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான
ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமாகிய கர்த்தருடைய தேவனுடைய தூதனானவர் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே, பயப்படாதே,
தூதனானவர் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும்.
நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும்.
இதோ, உன்னுடனே கூட பண்ணுகிற யாவரையும்
இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற, பயணம் பண்ணுகிற யாவரையும்
தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார்.
தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார்கள்.
ஆனபடியினால் மனுஷரே, திடமனதாயிருங்கள்.
ஆனபடினால் மனுஷரே திடமனதாய் இருங்கள்,
எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும்
எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று
நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருக்கிறேன்.
தேவனிடத்தில் நம்பிக்கை இருக்கிறேன். எப்படி இந்த நிலைமை மாறுச்சு அப்படின்னா, அவர் யார் மேல நம்பிக்கை இல்லை, பயங்கரமா படிச்சவர், படிச்ச படிச்ச பைத்தியக்காரன்னு சொல்லி சொல்ற அளவுக்கு படிச்சவர். என் படிப்பு இதை செய்ய நம்பல, எனக்கு நிறைய திறமைகள், அந்த திறமை இந்த 14 நிருபம் புதிய ஏற்பாடுல பாதி நிருபத்திற்கு மலையாளம் எழுதுனா அவ்வளோ போஸ் எழுதணும். இந்த 14 நிருபங்கள் எழுதுனதுனால நான் நம்பிக்கை இல்லை. நேரம் பெரிய தீவுக்கு சொந்தக்காரர், கப்பலுக்கு சொந்தக்காரர், தீவுக்கே சொந்தக்காரர், அதற்கு மேல நான் என்னவா இல்லை, நம்பிக்கை இல்லை. ஒன்னே ஒன்றுக்கு மேல நம்பிக்கை இருக்கு. வாக்கியம் கடைசி வாக்கியம், நான் கர்த்தர் மேல என்னவா இருக்கிறேன்னா நம்பிக்கையா இருக்கிறேன்.
நம்பிக்கையாய் இருக்கிறேன்.
கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கு. நம்பிக்கை என்ன செஞ்சிச்சு? அந்த கப்பல் இருக்கிற யாருக்கும் யாருமே நம்பிக்கை இல்லைன்னா தேவனுக்கு மேல யாருக்கும் நம்பிக்கை இல்லை. நீங்க கர்த்தர் யாரோட பேச விரும்புவார்? ஒரு நெருக்கடியான நேரம் யாரோட பேசுவார்? ஒரு இக்கட்டான நேரம் யாரோட பேசுவார்? யாருக்கு வாக்குத்தத்தம் கொடுப்பார்னா அவரை நம்புகிறவர்களுக்கு தான் கர்த்தர் கொடுப்பார். அவரை நம்புகிறவர்களுக்கு. ஏன் பவுல் இத்தனை பேரு கிட்டத்தட்ட 270 பேருக்கு மேல இந்த கப்பல் இருக்கிறார். 270 பேருக்கு மேல கப்பல் இருக்கிறது. ஒரு ஆளுக்கு கூட ஆண்டவர் என்ன செய்து பேசுறார். யார்கிட்ட பேசுறாருன்னா பவுல் கிட்ட மட்டும் பேசுறார். ஏன் பேசுறார்? அவர் பவுல் யாரு? கர்த்தர் மேல நம்பிக்கை உள்ளவர். அவர் கர்த்தர் மேல மாத்திரம் நம்பிக்கை உள்ள நபராக இருந்தோம்னா நம்ம இருக்கிற நிலையில நம்ம நீடிச்சிருக்க மாட்டோம். நம்ம நிலைமைகள் சீக்கிரமா மாறும். நம்ம நிலைமைகள் சீக்கிரமா மாறும். ஆனா சீக்கிரமா அந்த நிலைமை மாறணும்னா நம்ம நம்பிக்கை மாறும். நம்முடைய நம்பிக்கை மாறும். மனுஷன் மேல நம்பிக்கை வைக்கிறது, மற்ற மேல நம்பிக்கை வைக்கிறது. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, அதுல போடுறதுக்கு முன்னாடி சொல்லுவாரு, என் மேல நம்பிக்கை வைக்காம நீங்க மாலுமிக்கு மேல என்ன செஞ்சீங்க, நம்பிக்கை வச்சீங்க, அதனால இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லுவார்.
நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும்
நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானையும்.
மாலுமியையும் கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினான்.
இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அடுத்த வசனம், அந்த துறைமுகம்
அந்த துறைமுகம் அலைவாசலை தங்குவதற்கு வசதியாய் இராதபடியினால் அவ்விடத்தை விட்டு தென்மேற்கையும் வடமேற்கையும் நோக்கி கிரேத்தா தீவிலுள்ள துறைமுகமாகிய கிரேத்தீஸ் என்னும் இடத்தில் சேரக்கூடுமானால் சேர்ந்து மழைக்காலத்தில் தங்கும்படி அநேகம் பேர் ஆலோசனை சொன்னார்கள்.
இராதபடினால் நோக்கி சேரக்கூடுமானால் சேர்ந்து மழைக்காலத்தில் தங்கும்படி அநேக பேர் ஆலோசனை சொன்னார்கள்.
தென்றல் மெதுவாக இருந்தபடியால்
தென்றல் மெதுவாய் இருந்தபடியால்
தாங்கள் கோரினது
தாங்கள் கோரினது கைகூடி வரும் என்று எண்ணி அவ்விடமிட்டு பெயர்ந்து
எண்ணி அவ்விடம்விட்டு பெயர்ந்து கிரேத்தா தீவுக்கு அருகாக ஓடினார்கள்.
கிரேத்தா தீவுக்கு அருகாக ஓடினார்கள்.
கொஞ்ச நேரத்துக்குள்ளே
கொஞ்ச நேரத்துக்குள்ளே மனுஷன் மேல வைக்கிற நம்பிக்கை எவ்வளவு நேரத்துக்குள்ள? கொஞ்ச நேரம். அந்த கொஞ்ச நேரம் நல்லா தான் தெரியும். ஒரு மனுஷனை நம்புறது கொஞ்ச நேரம் நல்லா தான் தெரியும். ஒரு திறமையை நம்புறது கொஞ்ச நேரம் நல்லா தான் தெரியும். கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஒரு கடுமையான காற்று, அந்த கப்பல் ஹீரோ கில்லியோன் என்ற ஒரு கடுமையான காற்று, கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஹீரோ
கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூரோ கிளியோன்
கிலியோன் என்றோ கடும் காற்று கப்பல் மேல மோதிச்சு கப்பலை உடைஞ்சு போகத்தக்க அளவுக்கு ஒரு பயங்கரமான பயம் உண்டாச்சு.
கடும் காற்று அதில் மோதி
காரணம் என்ன? பவுல் சொல்லுவார், நான் சொன்னவங்களுக்கு என்ன செய்வேன், நீங்க நம்பல, நான் சொல்றதை பார்த்து நீங்க யாரும் நம்பினீங்க, இந்த மாலுமி சொல்றதை நம்பினீங்க, இந்த கப்பல் ஓனர் சொல்றதை நம்பினீங்க. அவன் என்ன சொன்னான், இந்த கப்பல் இந்த கடலை எவ்வளவு தூரம் நம்ம பயணம் பண்ண தெரியுமா, கடல்லே நாங்கள் குடியிருந்தோம், எல்லாம் ஒண்ணும் நடக்காது, சொல்ற மாதிரி ஒன்றும் நடக்காது, எல்லாம் கிளம்பலாம் போல, தங்க முடியாது, அங்க போய் தங்கலாம்னு சொல்லி சொன்னான். அவன் சொன்ன பவுல் சொன்னதை விட அந்த மாலுமி சொன்னதை அவன் நம்பினான். கடுமையான காற்றுல மாட்டுறதுக்கு என்ன காரணம்? இந்த 14 நாளா ஒண்ணுமே அவன் சாப்பிடல. 14 நாளா அவன் ஒண்ணுமே சாப்பிடல. சூரியன் என்ன இன்னைக்கு என்ன நாளும் அவனுக்கு தெரியாது. ஏன்னா சூரியன் நம்ம பார்த்ததே இல்லை, சந்திரனை பார்த்ததே இல்லை.
அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல்
அநேக நாளா சூரியனாவது நட்சத்திரங்களையாவது நாங்க காணவே இல்லை. சூரியனும் பார்க்கல, நட்சத்திரத்தையும் பார்க்கல, நிலாவையும் பார்க்கல, எதையுமே என்ன நாளுன்னு கூட அவனுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட 14 நாட்கள் அவங்க எதுவுமே சாப்பிடல. பயங்கரமாய் பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்? மனுஷன் மேல வச்ச நம்பிக்கை, திறமைக்கு மேல வைக்கிற நம்பிக்கை, அனுபவத்து மேல வைக்கிற நம்பிக்கை, அறிவுக்கு மேல வைக்கிற நம்பிக்கை. கப்பல் யாராலுமே சொல்றான், நாங்க எவ்வளவு காலத்தை பார்த்த அறிவு. ஓனர் சொல்றான், நாங்க எவ்வளவு நேரத்தை பார்த்த கடலை பயணம் பண்ணிருக்கிறோம், அனுபவம். அனுபவமும் அறிவும் ஒரு நாள் என்ன செய்யறதுன்னா நம்ம நிலைமையை மாற்றோம். அறிவையும் தூக்கி ஓரம் வச்சுட்டு அனுபவத்தையும் தூக்கி ஓரம் வச்சுட்டு கர்த்தரை மாத்திரம் நம்பவும்னா ஆரம்ப நிலை அதே நிலைக்காம அந்த நிலை அப்படியே மாறுவதற்கு அப்படியே டோட்டலா மாறிச்சு. எப்ப மாறுச்சு? அந்த உயிர் சேதம் இல்லாம உயிர் சேதம் வரும், ஒருவரை தப்பி பிழைக்க மாட்டோம் என்று பார்த்தீங்கன்னா ஒருவனும் தப்பி பிழைப்போம் என்று இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுவதும் அற்று போயிடுச்சு. அவ்வளவுதான், இதோட முடிஞ்சிச்சு. இது நம்ம என்ன செய்ய முடியாது, நம்ம கப்பலை இந்த கடலை தாண்டி நம்ம உயிர் பிழைக்காது, இந்த வீடு போய் சேர மாட்டோம் அப்படின்னு அவ்வளோ பெரிய பாதிப்பு. ஆனா அன்று ராத்திரி அப்படி
அநேக நாள் அவர்கள் போஜனம் பண்ணாமல் இருந்தபோது கப்பல் வாசல் நடுவில் நின்று, மனுஷரே, இந்த வருத்தமும் சேதமும் வராதபடி என் சொல்லை கேட்டு
இருந்த போது நின்று மனுஷரே, இந்த வருத்தம் வராதபடி என் சொல்ல மட்டும் நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இந்த வருத்தமும் கிடையாது. ரெண்டு வார்த்தை சொல்றாரு, இந்த சேதமும் வருத்தமும் சேதம்.
இந்த சேதமும் வராதபடி
இன்னும் சொல்ல போனா சேதமே எதுனா வருத்தத்தினாலதான். சேதம் எதனாலதான்? இந்த சேதமே எதனாலதான்? சரி, வருத்தமே எதனாலதான்? சேதத்தினாலதான் வருத்தமே. இந்த சேதத்தினாலதான் இந்த வருத்தமே வந்துச்சு. வருத்தமும் இருக்குது, சேதமும் இருக்குது. ஏன் சொல்றத மட்டும் நீ கேட்டிருந்தீங்கன்னா உனக்கு வருத்தமும் கிடையாது, உனக்கு சேதமும் கிடையாது. இன்னைக்கு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை, ஐயோ இப்படி போயிடுச்சு, வீணா போச்சு, வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. சொல்லும் போது மட்டும் நீ கேட்டிருந்தீங்கன்னா உனக்கு வருத்தமும் இல்லை, உனக்கு சேதமும் கிடையாது. அந்த சேதத்தினாலதான் ரொம்ப வருத்தப்பட்டு உட்காரு, ரொம்ப வருத்தப்பட்டு. ஏன்னா சொல்லும் போது நிறைய பேருக்கு இருந்தாக்க ரொம்ப அது ரொம்ப மோசமா தெரியும். அந்த சொல்ற ஆலோசனையோ சொல்ற அறிவுரைகளோ அது அவங்க பெருசா தெரியாது. அவங்க அறிவு ரொம்ப பெருசா தெரியும். அதனால சொல்றத காது கொடுத்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா கேட்க மாட்டாங்க, சொல்றத என்ன செய்ய மாட்டாங்கன்னா ஒன்னும் யோசிக்க மாட்டாங்க. ஆனா பிறகு ஐயோ ஐயோ எனக்கு என்ன செய்யும், வர்றது முன்னாடியே அணை கட்டுறாங்க, தண்ணி வெள்ளம் வரும்போது ஒரு அணை கட்டுது அப்படின்னு சொன்னா அதை என்ன செய்யறாங்கன்னா அதெல்லாம் காதுல வாங்காம விட்டுட்டு அப்புறம் ஐயோ போயிட்டு ஐயோ பிரச்சனை ஐயோ பிரச்சனை செய்யும். சொல்லும் போது சொல்லுகிற வார்த்தையை நம்பிட்டுனா உனக்கு சேதமும் கிடையாது, உனக்கு வருத்தமும் கிடையாது.
நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் நபர் உங்களுடைய அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
யாரு சொல்றத நம்பலையோ அவர்களுக்கு சேதமும் இருக்குது, வருத்தமும் இருக்குது.
The person you are speaking with has put your call on hold.
இந்த வருத்தமே எதனாலன்னா சேதத்தினால்தான். இந்த வருத்தம் வர்றது எதனாலதான்? சேதத்தினால்தான் அந்த வருத்தமே வருகிறது என்பதை நம்ம என்ன செய்யும், நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த சேதமும் வருத்தம் வராம இருக்கணும்னா இப்ப பவுல் சொல்றாரு, இந்த பயம் வந்திருக்காது, ஆனா வந்துடுச்சு. ஆனா இதுலயும் கர்த்தர் விரும்புகிறார்னா கர்த்தர் காப்பாற்ற விரும்புகிறார். எப்படி காப்பாற்ற விரும்புகிறார்? அவர் மீது இப்போவாவது என்ன செய்யுங்க, நம்பிக்கை வை. இப்பவாவது ஒரு மேல என்ன வச்சிருக்க, நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா இனி பிராணன சேதம் வராம என்ன செய்யும், போன சேதத்தோட முடிஞ்சிடும். இனி ஒரு சேதம் வராம கர்த்தர் என்ன செஞ்சுவார், உங்களை காப்பாற்று.
ஆண்டவரே.
இது வரைக்கும் சேதம் வந்து 14 நாள் ரொம்ப பிரச்சனை இருக்கும், என்ன செய்ய முடியும், இழப்பு, நஷ்டம், வருத்தம், கஷ்டம், சாப்பிட முடியாத அளவுக்கு ரொம்ப வருத்தம். இந்த வருத்தத்தோட முடிச்சுட்டு இனி ஒரு வருத்தம் உங்களுக்கு வராம, இனி ஒரு இழப்பு வராம இருக்குன்னா இப்ப சொல்றது யாரும் கேளு. முதல்ல சொல்றதை கேட்டிருந்தா என்ன பண்ணிருப்பேன்?
இழப்பும் வந்திருக்காது, வருத்தம் வந்திருக்காது. இப்ப சொல்றத கேட்டா உயிராவது தப்பிச்சிடும். இப்ப சொல்றத கேட்கலாம் உயிர் கூட தப்பிக்குமான்னு தெரியும். அதான் இப்ப சொல்றத கேட்கலாம் உயிர் கூட தப்பிக்குமான்னு தெரியாது. உயிராவது தப்பிச்சு பிழைக்கணும்னா, உனக்கு உயிர் சேதம் வராம இருக்கணும்னா இன்னைக்கு சொல்றத கேளுன்னு போக சொல்றேன். இன்னைக்கு சொல்றதையாவது நம்ம ஏற்கனவே நம்மள அதனால இழப்பு வந்துச்சு, வருத்தப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறேன். இந்த வருத்தத்தை முதலே சொல்ல வேண்டாம்ப்பா, அது செய்ய வேண்டாம். நம்ம என்ன செய்யணும், இது போதும் நமக்கு, இருக்கிற இந்த வசதி நமக்கு போதும். என்ன வசதி? அந்த தீவு ஏற்கனவே இருந்த தீவு எப்படிப்பட்ட தீவு? மழை காலத்துல தங்குவதற்கு ஏதுவில்லாத தீவு. மழை காலத்துல தங்குவதற்கு ஏதுவில்லாத. அப்போ என்னக்கா எதிர்பார்க்கிற வசதி அங்க இல்லை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? எதிர்பார்க்கிற வசதி அங்க இல்லை. ஆனா பரவாயில்ல, ஓரளவுக்கு என்ன செய்யலாம், தங்கலாம். மழை காலத்துல என்ன செய்ய தங்க முடியாது. ஆனா அவன் சொல்றாரு, பவுல் சொல்ற இங்கே நம்ம தங்கலாம். ஆனா மாலுமி சொல்றாங்க என்ன செய்ய முடியும்? அந்த ஒரு வசனம், மழை காலத்துல அது தங்குவதற்கு ஏதுவில்லாது இருந்தபடியால் மாலுமி சொல்றாங்க, நம்ம என்ன செய்வோம், கிரேத்தா தீவுக்கு போவோம். கொஞ்சமான வாசிக்கிற வசனம், அந்த துறைமுகம் 12வது வசனம்.
அந்த துறைமுகம் மழைக்காலத்திலே தங்குவதற்கு வசதியாய் இராதபடியால்
10வது வசனம் கூட படிக்கிறியா? 10வது வசனம் ரொம்ப நல்லா இருக்கும்.
மனுஷரே, இந்த யாத்திரையினாலே சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதமும் உண்டாயிருக்கும் என்று காண்கிறேன் என்று சொல்லி
மனுஷரே, இந்த யாத்திரையினாலே மாத்திரமல்ல நம்முடைய ஜீவனுக்கும் உண்டாய் இருக்கும் என்று காண்பு. யார் சொல்றார்? பவுல் சொல்றார். நீ பண்றதுல ரொம்ப இழப்பு, நீ செய்யற, இது ரொம்ப இழப்பு உனக்கு வரப்போகுது, இது செய்ய வேண்டாம். நான் யோசிக்கிறேன், எனக்கு கர்த்தர் உணர்த்துறாரு, எனக்கு கர்த்தர் காண்பிக்கிறாரு, நான் ஆவியில பாக்குறேன். என்ன பாக்குறேன்? ஒரு பெரிய சேதம் வர்றதை என்ன செய்யறேன், நான் பாக்குறேன். அதனால என்ன செய்ய வேண்டாம், இதை நீ செய்ய வேண்டாம், இதை நீ செய்ய வேண்டாம், இது வேண்டான்ற, இது வேணான்னு சொல்லிட்டார், இது வேணான்னு. ஆனா அடுத்த வசனம், 100க்கு அதிபதிகள்
நூற்றுக்கு அதிபதிகள் பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும்
பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானையும்.
மாலுமியையும் கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினார்.
இன்னைக்கு நம்பிக்கை யாருக்கு? ஒருத்தர் சொல்றா வேணாங்கிறார், ஒருத்தர் சொல்றா செஞ்சா சூப்பரா இருக்கும், ஒருத்தர் சொல்றா வேண்டாம் தம்பி, இது நமக்கு ஒத்து வராது, இது பெரிய ஏதோ எனக்கு ஆயுசு டிஸ்டர்ப் ஆகுது, எனக்கு லீடிங் சரியா இல்லை, எனக்கு நடத்துதல் சரியா இல்லை, ஏதோ பிரச்சனை வர்றத போல நான் யோசிக்கிறேன், அதனால இது வேண்டாம், இல்லை பொறுமையா ஜெபிப்போம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் சொல்றாங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நம்ம எவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டோம், நாங்க இந்த கப்பலை போயிருக்கோம், இந்த கடலை போயிருக்கோம், என்ன சொல்றேன், அந்த கடலே இருந்தா நீ என்ன கூட பயப்படுங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, கிளம்புப்பா அப்படின்ட்டான் ஒருத்தர். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை செய் அப்படின்ட்டான். ஒருத்தர் என்ன சொல்றான், செய்ய வேணான்றா. ஒருத்தர் என்ன சொல்றான், செய்யன்றான். இந்த யாரை நம்ம நம்புறதுதான் பிரச்சனை.
யாரு நம்ம? ஏன்னா அவன் பூரா பூரா ரொம்ப ஆஃபரா சொல்றான். யாரு? கப்பல் மாலுமியும் கப்பலுக்கு எஜமான் என்ன செய்யறான், ரொம்ப ஆஃபரா சொல்லிட்டு வரான். இது இந்த பெனிஃபிட், இந்த பெனிஃபிட், இந்த பெனிஃபிட். இந்த ஜவுளி கடைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுத்துக்கும் உதவாததா இருக்கும், தண்ணியில போட்டா அன்னைக்கே போயிடும். அது போல சூப்பரா இருக்குங்க, இது போல யாருமே இல்லை. இதான் போன வருஷம் என்ன வந்துச்சு, 100 புடவை வந்துச்சு, 50 புடவை வந்துச்சு, இது சாக்கே நிக்க மட்டும்தான் கடைசி சாக்கு அப்படின்னு. தண்ணீரோட முக்கிய போட்டுங்க ஒரே ஒரு கட்டி தள்ளுதுன்னா அந்த பல்ல கட்டி நிற்கும். அந்த மாதிரி என்ன சொன்னா பெரிய ஆஃபரா சொல்றான் ஒருத்தன் இல்லையா, இதை பண்ண இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அப்படி இருக்கு. ஒருத்தன் சொல்றான், வேண்டாம்ப்பா எனக்கு ஆவிய லீடிங் இல்லை, எனக்கு நடத்தது இல்லை, ஒன்றும் சரியா பண்ற மாதிரி எனக்கு தெரியல, ஏதோ எனக்கு கரெக்டா இது பண்ண முடியல, அதனால கொஞ்சம் பொறுமையா இருப்போமே அப்படின்னு ஒரு ஆளு சொல்றான். இவன் பார்த்தான், இவன் கிடக்கிறான், இவன் யாரு? ஏற்கனவே ஏகமா அனுபவம் இருக்குல்ல, அறிவு இருக்குது, அனுபவம் கப்பல்ல ஓட்டுற அளவுக்கு அறிவு இருக்குல்ல, கப்பல்ல வழி பிடிச்சி போற அளவுக்கு நமக்கு ரோட்ல வர்றதுக்கு கஷ்டமா இருக்கு. அவன் தண்ணியிலே ஓட்டுறான், அவன் எவ்வளவு பெரிய திறமைசாலி, திறமையை பார்த்தா, அறிவை பார்த்தா, அனுபவத்தை பார்த்தா அப்படி நம்பிட்டான். ஆனா நிலைமை என்ன, கொஞ்ச நேரத்துக்குள்ளே அது படிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் அப்படியே எனக்கு கை நடுங்கும். கொஞ்ச நேரம் தான் இது அந்த மனுஷன் மேல வச்ச நம்பிக்கை கொஞ்ச நேரத்துல ஒரு பயங்கரமான காத்து. வாழ்க்கையில சொல்றாங்க, அப்பயே சொன்ன நீங்க என்ன செய்யல, கேட்கல, பொருள் சேதம் போயிடுச்சு, பொருள் எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, ஆனா உயிர் இருக்கு, பிராண சேதம் வரணும், ஆனா உங்களுக்காக இல்ல, ஆண்டவர் என்ன காப்பாற்றணுன்றதுக்காக எனக்காக உங்களை எல்லாரும் காப்பாற்றணும். ஏன்னா பவுல் எங்க நிக்கணும்? ராயனுக்கு மட்டும் நிக்கணும். ராயனுக்கு முன்னாடி போயிட்டு பவுல் நிக்கணும். அதனால என்ன செய்யறேன்னா, உங்களுக்காக இல்ல எனக்காக உங்களுக்கு எல்லாம் என்ன செய்யறேன்னா ஆண்டவர் காப்பாத்துறேன்னு சொல்ற. அப்படி நம்ம காப்பாற்றப்படுவது நம்ம திறமைக்காகவோ நம்ம அறிவுக்காகவோ நம்ம அனுபவத்துக்காக அல்ல, யாரோ ஒரு தேவ மனுஷனுக்காக நம்ம எல்லாம் காப்பாற்றி வச்சிருக்கிறார். நம்ம ரொம்ப சூப்பரானவங்க, ரொம்ப திறமைசாலிங்க, ரொம்ப பெரிய பரிசுத்தவான்ங்க, ரொம்ப ஜெபிக்கிறவங்க, ரொம்ப அப்படியா இல்லாம யாரோ ஒரு பரிசுத்தவானுக்காக நம்மள என்ன பண்ணிருக்கிறாருன்னா கர்த்தருக்கு காப்பாற்றி வச்சிருக்கிறார்.
Amen.
270 பேரை ஒரே ஒரு பவுலுக்காக என்ன செஞ்சாங்க, கர்த்தர் காப்பாற்றி வச்சார். ஏன் தெரியுமா? அந்த பவுல் யாரு? கர்த்தரை மட்டும் நம்புறான், கர்த்தரை மட்டும் நம்புறான். அந்த கப்பலை மட்டும் நம்பக்கூடிய நிலைமையெல்லாம் இது வரைக்கும் கைதி. இப்ப அவன் யாருன்னா ஒரு பெரிய எஜமானை போல காப்பாற்றி, இது பிறகு நடக்கிறது பூரா பார்த்தீங்கன்னா இந்த பவுல்னாலதான் என்ன நடக்கிறாங்க, ஏகப்பட்ட அற்புதம் நடக்கும், ஏகப்பட்ட விஷயம். 28க்கு போனீங்கன்னா சாப்பாடு யாரால கிடைக்கிறதுன்னா இந்த பவுலால தான் கிடைச்சிச்சு.
முதல்ல சாப்பாடு யாருக்கு கிடைக்குது? இந்த பவுலினால் தான் சாப்பாடு கிடைக்குது. அந்த மெலித்தா தீவுக்கு அந்த ஓனருடைய அப்பனுக்கு சீதா ரத்த பேதி, அதை யார் சுகமாக்குறார்? அப்படி பவுல் சுகமாக்குறார். உடனே ஊர்ல இருக்கிறவன்லாம் சாப்பாடு அது இது எல்லாம் கொண்டு வச்சு எல்லாம் சாப்பிடுங்க அப்படி கொடுக்குறோம். எதனால? அந்த பவுலினால். அவங்க வெளியில ஊருக்கு கிளம்ப போறாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு கிளம்புறாங்க. அவன் கப்பல் பிடிக்காத அளவுக்கு என்ன கொண்டு வந்து பொருட்களை ஏற்றி விடுறான், எல்லாம் கொண்டு போங்க அப்படி. எதனால தெரியுமா? அந்த பவுலினால். ஏன் தெரியும்? இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் என்னைக்கோ சாக வேண்டியது. இன்னும் சொல்ல போனா 20 திரும்ப கூட அந்த 28 பாருங்க, 28 பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். 28 பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஏழாம் வசனத்துல பாருங்க, ஏழாம் வசனத்திலிருந்து தீவுக்கு முதலாளியாகிய
தீவுக்கு புபிலியு என்னும் பேர் கொண்டவனுடைய
புபிலியு என்னும் பேர் கொண்ட அவனுடைய நிலங்கள்
நிலங்கள் அந்த இடத்திற்கு சமீபமாயிருந்தது.
இருந்தது.
அவன் எங்களை ஏற்றுக்கொண்டு 3 நாள் புபிலியுவின் தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டு பவுல் அவனிடத்திற்கு போய் அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான்.
பட்சமாய் விசாரித்தான். ஜுரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். போய் ஜெபம் பண்ணி இது நடந்த பின்பு மற்ற வியாதிக்காரரும் வந்து குணமாக்கப்பட்டார்கள்.
தீவிலே இருந்த மற்ற வியாதிக்காரர் வந்து குணப்பட்டார்கள். அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை.
எங்களுக்கு அநேக மரியாதை செஞ்சாங்க. முதல்ல 3 நாள் சாப்பாடு மட்டும் தான் போட்டாங்க. ஆனா பிறகு அநேக என்ன செய்யாங்க, அநேக. ஏன் தெரியுமா? அந்த பவுல் கர்த்தர் மேல வைக்கிற நம்பிக்கை. கர்த்தர் மேல மற்ற ஒரு மனுஷன் நம்பிக்கை வச்சுட்டான்னா அந்த மனுஷன் மூலமா அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், அவங்க பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க, அவங்க சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் ஆசீர்வதிக்குவாங்க. ஆனா இந்த ஒரு பவுல் மட்டும் கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறேன்னா இந்த 27ஆம் அதிகாரம் 28ஆம் அதிகாரமே வராம போயிட்டு, அப்போ 28 இல்லாம போயிட்டு இருக்கோம். 27ஓடே வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கோம். அவன் குடும்பத்தையும் முடிஞ்சிருக்கோம், அவங்க கூட நம்ம கதையும் முடிஞ்சிருக்கோம். ஆனா எல்லாத்தையும் தாண்டி ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டாங்கன்னா கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சிருந்துச்சு. இன்னைக்கு நீங்களும் நானும் மட்டும் மனுஷனை சொல்றதை விட கர்த்தர் சொல்றத அதிகமா நம்பிட்டோம்னா, மனுஷனை சொல்றதை விட கர்த்தர் சொல்றதை அதிகமா நம்பிட்டோம்னா வருத்தமும் சேதமும் இல்லாம கர்த்தர் நம்மளை காப்பார். கர்த்தர் சொல்றதை விட நம்ம மனுஷன் சொல்றதை தான் நம்புவோம்னா உனக்கு வருகிற வருத்தத்தையும் சேதத்தையும் யாருமே தடுக்க முடியாது, யாருமே தடுக்க முடியாது. இது வரைக்கும் நம்பிக்கை வைக்கல, அதனால பொருள் தான் போச்சு. இனியும் நம்பிக்கை வைக்கணும்னா உயிரே போயிடும். கண்களை மூடுங்க. சொல்ல எனக்கு பயமா இருக்கு. கண்களை மூடுங்க, கண்களை மூடுங்க. பவுல் சொன்னார், ஏற்கனவே நான் சொன்னதை கேட்டிருந்தீங்கன்னா உனக்கு பொருள் சேதமும் வந்திருக்காது, கப்பல் சேதமும் வந்திருக்காது, உனக்கு சேதமே இல்லாம நீ வாழ்ந்திருப்ப, வருத்தமே இல்லாம வாழ்ந்திருப்ப. இது வரைக்கும் நான் சொன்னதை கேட்டிருந்தீங்கன்னா இது வரைக்கும் நான் சொன்னேன், நீ கேட்கல, அதனால உனக்கு பொருள் சேதமும் வந்துச்சு, வருத்தமும் வந்துச்சு. இது வரைக்கும் கேட்கல, ஆனா இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்காவது நீ கேட்கணும்னா உயிர் சேதம் வராம கர்த்தர் காப்பாற்றுவார். இன்னைக்கு சொல்றதையும் கேட்கலன்னா கர்த்தர் தான் வெளிச்சம். எனக்கு சொல்றதுக்கு பயமா இருக்கு, அதனால சேதம் வரும்னு சொல்றதுக்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை, அதனால நான் சொல்றதை தவிர்க்க விரும்புறேன். இது வரைக்கும் சொன்னதை கேட்கல, அதனால ஏகப்பட்ட பொருள் சேதத்தை சந்திச்சேன், ஏகப்பட்ட வருத்தத்தை சந்திச்சேன். வருத்தமும் கஷ்டமும் பிரச்சனை போராட்டம் நெருக்கடி. 14 நாளா சாப்பிடாம இருந்தேன். சூரியனையும் பார்க்கல, நட்சத்திரத்தையும் பார்க்கல. அவ்வளவு வேதனை, அவ்வளவு வருத்தம், ஒரே இருள், ஒரு வெளிச்சமும் இல்லாம இருந்தேன், ஒரு வெளிச்சம் இல்லாம இருந்தேன். இது வரைக்கும் நான் சொன்னதை நீ நம்பல, அதனால ஏகப்பட்ட பொருட்களை இழந்தேன். இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு நம்பினா உயிர் சேதத்தை தவிர்த்தரலாம், உனக்கு பிராண சேதம் வராம கர்த்தர் காப்பாற்றுவார். இன்னைக்கு சொல்றதையும் நீ நம்பலன்னா கர்த்தர் தான் உன்னை காப்பாற்றணும். யார் சொல்றதை விட யார் சொல்றதை நம்ப விரும்புறீங்க? ஒரு தேவ மனுஷன் சொல்றத வார்த்தையை விட ஒரு உலக மனுஷன் சொல்ற வார்த்தையை அதிகமா நம்புறீங்களா? இல்ல உலக மனுஷன் சொல்ற வார்த்தையை விட தேவ மனுஷன் சொல்ற வார்த்தை முக்கியம் நம்புறீங்களா? பவுல் சொன்னதை விட உங்க மாலுமி சொன்னதை அதிகமா நம்பினார்கள். அதனுடைய விளைவு சேதமும் வருத்தமும், சேதமும் வருத்தமும், சேதமும் வருத்தமும். ஏன் தெரியுமா? யார் சொல்றதை விட யார் சொல்ற அதிகமா நம்புறாங்க? எனக்கு உங்களை பார்த்து ஒரு கேள்வி, உனக்கு யார் சொல்றதை விட யார் சொல்றது உனக்கு நல்லா இருக்கு, நல்லதா தோணுது, நல்லதா தோணுது? யார் சொல்றதை விட உனக்கு யார் சொல்றது நல்லதா தோணுது? ஒரு தேவ மனுஷன் சொல்றதை விட ஒரு உலக மனுஷன் சொல்றது உனக்கு நல்லதா தோணுதுன்னா வருத்தத்தையும் சேதத்தையும் தடை பண்ணவே முடியாது. வருத்தமும் சேதமும் தடை பண்ணவே முடியாது. இல்ல எனக்கு வருத்தமும் வேண்டாம், எனக்கு சேதமும் வேண்டாம்னா மனுஷன் சொல்ற வார்த்தையை விட தேவ மனுஷன் வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தது, அதிக முக்கியத்துவம் கொடுத்தது. அந்த முக்கியத்துவம் என்ன ஆக்கும்? உனக்கு சேதம் வராம காப்பாற்றும், வருத்தம் வராம காப்பாற்றும். உனக்கு வருத்தமும் இருக்காது, உனக்கு சேதமும் இருக்காது, சேதமும் இருக்காது.
சொல்றார். அதான் பிரச்சனை, பரவாயில்ல, கர்த்தர் மன்னிக்கிறார், எனக்காக உங்களுக்கு தயவு பண்றார், எனக்காக தயவு பண்றார், எனக்காக தயவு பண்றார். கர்த்தர் மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால இந்த கர்த்தரை நம்புகிறவன் நிமித்தமா கர்த்தரை நம்பாதவன் இருந்தாலும் உங்களுக்கு தெய்வம் தயவு வைக்கிறார். என்ன தயவு? உங்களுக்கு பிராண சேதம் வராம உங்களை காப்பாற்ற விரும்புகிறார், உயிர் சேதம் வராம விரும்புகிறார். அந்த தேவ வார்த்தை தடுத்தான்ல அந்த மாலுமி, அவனுக்கு கட்டாயம் சேதம் வரும். கர்த்தருடைய வார்த்தையை நம்ப முடியாம தடுத்தான் இல்லையா, அவனுக்கு ஒரு சேதம் இருக்கு, கப்பல் சேதம் இருக்கு, அவன் கப்பல் சேதப்பட்டே தீரும். ஆனா உங்களுக்கு கர்த்தர் ஒரு கிருபை பாராட்ட விரும்புகிறார். கர்த்தருடைய வார்த்தை நம்ப முடியாதவனை தடுத்தான் பத்தியா, அவனுக்கு ஒரு சேதம் இருக்கு, அவனுக்கு ஒரு சேதம் இருக்கு. தேவ வார்த்தையை நம்ப முடியாதபடிக்கு உன்னை தடுத்தவனுக்கு ஒரு சேதம் இருக்கு, ஒரு சேதம் இருக்கு. கப்பல் சேதம் உண்டு, அவனுக்கு ஒரு சேதம் உண்டு. நான் கர்த்தரை நம்புறேன், என் நிமித்தமா உங்களுக்கு ஒரு பிராண சேதம் வராம காப்பாற்று. இனி ஒரு நாளும் ஒரு காரியத்திலும் தேவ மனிதர்கள் மூலம் சொல்ற வார்த்தையை தவிர வார்த்தையை விட்டுட்டு ஒரு மனுஷன் மூலம் சொல்ற வார்த்தையை அதிகமான நம்பாம, ஏன் நான் நம்பவே நம்பாம இருக்க, எனக்கு அதிகமான கிருபைகளை கொடுத்து எங்களை ஆசீர்வதிச்சிருக்கப்பா. எங்களுக்கு பொருள் சேதமும் பிராண சேதமும் வருத்தமும் வராம எங்களை காத்துக்கோங்கப்பா. வருத்தமும் சேதம் இல்லாதபடி எங்களை காக்க வேண்டும் என்று உங்க சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறேன். கர்த்தரை ஒப்புக் கொடுக்கிறேன். நாமத்தை மகிமைப்படுத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.